அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது பாண்டி முனீஸ்வரர் திருக்கோவில் பற்றிய தகவல்களை பற்றி தான். இந்த திருத்தலம் மதுரை மாவட்டத்தில் மேலமடை என்னும் பகுதியில் அமைந்துள்ளது. இங்கு பாண்டி முனீஸ்வரர் பக்தர்களுக்கு குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் உடனிருந்து காக்கும் சக்தி வாய்ந்த காவல் தெய்வமாகவும் அருள் பாலிக்கிறார். தமிழகத்தில் உள்ள தொன்மையான பிரசித்தி பெற்ற முனீஸ்வரர் திருக்கோவில்களில் மதுரை பாண்டி முனீஸ்வரர் திருக்கோவிலுக்கு எப்பொழுதும் ஒரு தனி இடம் உண்டு. சிலப்பதிகாரத்தில் தொடர்புடைய பாண்டிய மன்னரான நெடுஞ்செழியரே இங்கு பாண்டி முனீஸ்வரராக அருள்பாலிக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. வீரமிகும் கண்களுடனும் முறுக்கிய மீசையுடனும் அடர்ந்த ஜடாமுடியுடனும் யோக நிலையில் முனீஸ்வரர் காட்சி தருவது வேறு எங்கும் காண கிடைக்காத கண்கொள்ளா காட்சி என்று சொல்லப்படுகிறது. நம்பியோரை உடனிருந்து காக்கும் தெய்வம் பாண்டி முனீஸ்வரர் என்றும் மழலை பேறு அருளும் தெய்வம் என்றும் சொல்லப்படுகிறது. நீதியை காத்து நீதி வழங்கும் தெய்வம் என்றும் பாண்டி முனீஸ்வரரை கூறுகிறார்கள். இதனாலேயே பக்தர்களின் கூட்டம் எப்பொழுதும் பாண்டி முனீஸ்வரர் கோவிலில் நிறைந்து காணப்படும். பாண்டி முனீஸ்வரரின் மகிமையை சொல்ல வேண்டுமென்றால் அதற்கு பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய மணிகளின் எண்ணிக்கையே சாட்சி என்று சொல்லப்படுகிறது. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் தெய்வம் பாண்டி முனீஸ்வரர் என்று சொல்கிறார்கள். அதனால் பக்தர்கள் இவரை அன்போடு ஐயா என்று அழைக்கிறார்கள். பாண்டி முனீஸ்வரர் திருக்கோவில் மதுரை மாட்டுத்தாவணியில் இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் சிவகங்கை செல்லும் சாலையில் ரிங் ரோட்டின் அருகாமையில் அமைந்துள்ளது. நாம் மதுரைக்கு சென்றால் பாண்டி முனீஸ்வரரை வழிபட்டு அவரின் அருளை பெறுவோமாக.